அன்பர்களே, சம்பக சஷ்டி திருவிழாவிலே இன்று ஐந்தாம் நாள். அஷ்ட பைரவர்கள் அருளும் பிளாஞ்சேரி அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கும்பகோணம் அருகில் திருநாகேஸ்வரத்திற்கு வடக்கே சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காசியில் அஷ்ட பைரவர்கள் தனித்தனி கோவில்கள் அமைந்துள்ளன. தமிழகத்திலும் அஷ்ட பைரவர்களும் அருளும் திருத்தலம்தான் பிளாஞ்சேரி எனப்படும் தலம். இங்கே ஸ்ரீ காமாட்சியம்மன் உடனாய ஸ்ரீ கைலாசநாதர் அருள் பாலிக்கிறார். இக்கோவில் தனித்தனி சன்னதிகளில் அஷ்ட பைரவர்களும் அருள் பாலிக்கிறார்கள். யுக பிரளய காலத்தில் அனைத்து ஜீவராசிகளையும் காத்திட திருவுள்ளம் கொண்டார் சிவபெருமான். எனவே சப்த ரிஷிகளையும் அழைத்து தவம் மேற்கும்படி கூறினார். அப்போது அத்திரி மகரிஷியின் மகனாகிய பிராச முனிவர் தாமும் சப்த ரிஷிகளோடு சேர்ந்து தவம் இருக்க விரும்பினார். ஆனால் சிவபெருமான் அவருடைய முன் வினைகள் முழுவதும் தீர தவம் இருக்க சொல்லிவிட்டு அதன் பிறகு தவம் செய்யலாம் என்று சொல்லிவிட்டார். உடன் பிராச முனிவர் தனது முன்வினைகள் தீர ஒரு வழி அருளுமாறு சிவபெருமானை வேண்டினார். சிவபெருமான் அவரை பிராசவனம் சேரி சென்று அங்கு காமாட்சியுடனாய கைலைநாதரை வழிபடுமாறு கூறினார். மேலும் அங்கு சரபசூலினியை பிரதிஷ்டை செய்து ஆயிரம் பௌர்ணமிகள் ஜெயமங்கள யாகம் செய்து முடித்தால் பிராச முனிவரின் முன்வினை பயன்கள் நீங்கும், சப்த ரிஷிகளுக்கும் மேலான பதவி அடையலாம் என்றார். அவ்வாறே இங்கு வந்த பிராச முனிவர் பதினெட்டு கைகளோடு கூடிய சரபசூலினியை பிரதிஷ்டை செய்து ஆயிரம் ஜெயமங்கள யாகம் செய்து முடித்தார். அதன் பயனாக அவரது முன் வினைகள் நீங்கின. சப்த ரிஷிகளும் மேலான நிலையையும் அவர் அடைந்தார். சிம்ம வாகினியும் இக்கோவிலில் தனி சன்னதி கொண்டுள்ளார். இவளுக்கு பஞ்சமி நாளில் சிறப்பு வழிபாடு நடைபெறும். பௌர்ணமி தோறும் ஜெயமங்கள ஹோமம் இங்கு நடைபெறும். அதில் பிராச முனிவர் சூக்ஷ்ம வடிவில் கலந்து கொள்வதாக ஐதீகம். சிவபெருமானின் திருவடிவங்களில் ஒன்றாகிய பைரவர் இங்கு ஸ்ரீ சரபசூலினிக்கு காவலராக எட்டு பைரவர்கள் தனித்தனி சன்னதிகளில் உள்ளனர். இவர்கள் இங்கு வந்து செல்லும் பக்தர்களுக்கு பாதுகாவலனாக இருந்து அருள் பாலிக்கிறார்கள். இவர்கள் எண்மறையும் வழிபட்டால் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நாம் அடையலாம். அன்னவாகனத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கும் அச்சித்தாங்க பைரவர் நான்கு திருக்கரங்கள் கொண்டவர்.
சந்திரதோஷத்தை போக்குபவர். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் இவரை வழிபட வேண்டும். கலைகள் வளர இவரை வழிபட வேண்டும். ரிஷப வாகனத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கும் ருரு பைரவரை வணங்கினால் பித்ருதோஷம் அகலும், திருமணத்தடை அகலும், சூரிய தோஷம் அகலும். கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இவரை வழிபட வேண்டும். மயில் வாகனத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கும் சண்ட பைரவரை வணங்கினால் செவ்வாய் தோஷம் அகலும், காரிய தடைகள் அகலும். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இவரை வழிபட வேண்டும். குரோதன பைரவர் கருட வாகனத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். புத திசை மற்றும் புத தோஷம் நீங்கி இவரை வழிபட வேண்டும். இவரை வழிபட கடன் தொல்லை அகலும், செல்வ வளம் சேரும். ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இவரை வழிபட வேண்டும். குதிரை வாகனத்தில் அமர்ந்து அருளும் உன்மத்த பைரவரை வணங்கினால் கேது தோஷம் அகலும், திருஷ்டி ஏவல் பல்ல பில்லி சூனியம் அகலும். இவரை அஸ்வதி மகம் மூலம் நட்சத்திரக்காரர்கள் வழிபட்டு பலன் பெறலாம். யானை வாகனத்தில் அமர்ந்து அருளும் கபால பைரவர் சுக்கிரதோஷம் போக்குவார், உயர் பதவிகளை அளிப்பார். பரணிபூரம் பூராட நட்சத்திரக்காரர்கள் இவரை கண்டிப்பாக வழிபட வேண்டும். சிம்ம வாகனத்தில் அருளும் பீஷண பைரவர் குருதோஷம் போக்குவார். மகப்பேறு வேண்டுவோர், இதய நோயம் உள்ளவர், வாத நோய் உள்ளோர் வழிபட வேண்டும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இவரை வழிபட வேண்டும். நாய் வாகனத்தில் அருளும் சம்ஹார பைரவர் பத்து கரங்கள் கொண்டவர். சனி திசை சனி தோஷம் போக்குபவர். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரக்காரர்களும் இவரை வழிபட வேண்டும். இவரை வழிபட்டால் எதிரிகள் தொல்லை மற்றும் பல்வேறு கண்டங்கள் நீங்கிடும். அஷ்ட பைரவர்கள், சரப சூலனி, சிம்ம வாராகி, ஸ்ரீ மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதரை பிளாஞ்சேரி சென்று வணங்கி நாம் உயர்வோமாக. ஓம் நம சிவாய அஷ்டபைரவாய நமஹா.